அரியலூர் மாவட்டம் மகளிர் தையல் சங்க பணியாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அரியலூர் மாவட்டம் மகளிர் தையல் சங்க பணியாளர்கள் கடந்த 8 வருட காலமாக சங்கத்தில் சேர்ந்து தினக்கூலி வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் மாவட்ட சமூக நல அலுவலர் பள்ளி சீருடை தைப்பதற்கு அறிவுரை வழங்க வந்தபோது, நீங்கள் எந்த மாவட்டம், ஏன் இங்கே பணிபுரிகிறீர்கள், நீங்கள் வேலைக்கு வரக்கூடாது என்று கூறியதாக தெரிகிறது. மாவட்ட சமூக நல அலுவலர் தேவையில்லாமல் எங்கள் மீது பழி போடுவதாகவும் அனைவரின் முன்னே அசிங்கமாகவும் இழிவாகவும் பேசியதாக கூறினர். நாங்கள் எங்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு வருவது மிகப்பெரிய தவறா என மிகுந்த வேதனையுடன் கூறியுள்ளனர். மேலும் மாவட்ட சமூக நல அலுவலர் மீது உரிய விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட மகளிர் சங்க பணியாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து கோரிக்கை வைத்தனர்.
Sir, Kumudam report. Kumudam report sir. Kumudam.